Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடி தான் பெரிய அளவு டிவி ரசிகர்கள் எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்ச சீரியல் எதிர்நீச்சல். இந்த சீரியல் பெரிய அளவு ஹிட்டானதுக்கு அதோடைய முக்கியமான காரணமே ஒரிஜினலான குணசேகரன் கேரக்டர் தான். ஆனா மாரிமுத்து அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா இந்த சீரியலை தொடர்ந்து கொண்டு போக முடியாதனால அவசர அவசரமா பாதியிலேயே முடிச்சிட்டாங்க. இப்படி இருந்த நிலைமையில இந்த சீரியலுக்கான ரெண்டாவது பாகம் எப்போ வெளியேறும்னு அதோடைய ரசிகர்கள் எல்லாருமே இயக்குனரான திருச்செல்வம் கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த சீரியலை மறக்கடிக்கிற அளவுக்கு புதுசா ஒரு சீரியலை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்த வேகத்திலேயே டிஆர்பி ரேட்டிங்லையும் மேல வந்திருக்குது. ஆமாங்க, இப்போ ஓடிட்டு இருக்க சீரியல்கள்ல ரொம்பவும் பெஸ்டான ஸ்டோரி கொண்ட சீரியல்னு மக்கள் எல்லாருமே கமெண்ட் சொல்ற அளவுக்கு இந்த சீரியல் அமைஞ்சிருக்கு. அப்படி வந்த சீரியல் எதுனா மூன்று முடிச்சுதான். இதுல நந்தினி அப்புறம் சூர்யாவும் யதார்த்தமா நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கெமிஸ்ட்ரியும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குது. அதுலயுமே நந்தினியுடைய துணிச்சலான பேச்சும் தைரியமான முடிவையும் பார்த்து ஹீரோயின்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி ஹீரோயின்களை காட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் தான் ரோல் மாடல்னு சொல்ற அளவுக்கு பேர் வாங்கிட்டாங்க. ஆரம்பத்துல இந்த சீரியல்ல கதாநாயகனா எதிர்நீச்சல் சீரியலை நடிச்சுக்கிட்டு வந்த சக்தி அவர்கள் கமிட்டா இருக்கிறதா சொல்லப்பட்டது. ஆனா சில காரணங்களால அவரால் நடிக்க முடியாம போயிட்டதுனால தேடி வந்த நல்ல வாய்ப்பை சக்தி மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க.